தமிழகத்தை உலுக்கும் சம்பவமாக கடந்த 2022ஆம் ஆண்டில் கோவை மாவட்டத்தில் கோட்டை ஈஸ்வரன் கோயில் அருகே திடீரென கார் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டது. இதில் காரை ஓட்டி வந்த ஜமேஷா முபின் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சம்பவம் தீவிரவாத தாக்குதலாக இருக்கும் என சந்தேகிக்கப்பட்டதால் அப்போதே இந்த வழக்கு தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் இதன் தொடர்ச்சியான வழக்கில் ISIS அமைப்பிற்கு ஆள் சேர்த்ததாக 4 பேரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. NIA அதிகாரிகள் தான் இந்த வழக்கை கடந்த 3 ஆண்டுகளாக விசாரித்து வருகிறார்கள். இந்த வழக்கில் இதுவரை ஏற்கனவே 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையே இந்த வழக்கில் NIA அதிகாரிகள் இப்போது கூடுதலாக 4 பேரை கைது செய்துள்ளனர். ISIS தீவிரவாத இயக்கத்திற்கு ஆள் சேர்த்ததாக சென்னை, கோவை, திண்டுக்கல் நகரங்களைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கோவை கார் வெடிகுண்டு வழக்கின் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் தீவிரவாதம் மற்றும் ஆட்சேர்ப்பு வழக்கில் தேசிய புலனாய்வு முகமை மேலும் 4 பேரை கைது செய்துள்ளது. இதன் மூலம் இந்த வழக்கில் இதுவரை கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. அகமது அலி, ஜவஹர் சாதிக், ராஜா அப்துல்லா மற்றும் ஷேக் தாவூத் ஆகிய 4 பேர் இப்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பெற்றோர்கள் இல்லாத இளைஞர்களை குறிவைத்து ஆள் சேர்க்கும் வேளையில் இறங்கியுள்ளனர். இவர்கள் கிளாஸ் ரூம் மற்றும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தேச விரோத செயல்களில் ஈடுபட்டு தீவிரவாதத்திற்கு ஆட்களை திரட்டி வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்கள் கிலாஃபத் சித்தாந்தத்தை பரப்பி இந்தியாவின் ஜனநாயக அரசை அகற்றி இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவதற்கு ஆயுத போராட்டம் மற்றும் ஜிகாத் மூலம் தூண்டியதாக தெரிய வந்துள்ளது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தனது சமூக பக்கத்தில் NIAவின் அறிக்கையை பதிவிட்டு வெறும் ஒரு சிலிண்டர் வெடிப்பு என்று அவர்கள் கூறினர். இது திமுக அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் ISIS தொடர்புடைய தீவிரமயமாக்கல் மற்றும் ஆட்சேர்ப்பு வேலையமைப்பாகும். வகுப்பறைகளை பயங்கரவாத தொழிற்சாலைகளாக பயன்படுத்தியுள்ளனர். நேற்று மேலும் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். மொத்தம் 8 பேர் அனைவரும் அக்டோபர் 2022 கோவையில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர்கள். இந்த பயங்கரவாத குழுக்களை அகற்ற NIA அயராது உழைத்து வரும் நிலையில் திமுக தொடர்ந்து அச்சுறுத்தல்களை குறைத்து மதிப்பிடுகிறது. தற்கொலை குண்டுவெடிப்பு சம்பவங்களை வெறும் விபத்துக்கள் என்று புறக்கணிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். Annamalai மட்டுமே ஆரம்பத்திலிருந்து கோவையில் நடந்த சம்பவம் தொடர்பாக குரல் கொடுத்து வருகிறார். இவர் குரல் எழுப்பவில்லை என்றால் திமுக அப்படியே சிலிண்டர் விபத்து என்று சொல்லி ஊத்தி மூடியிருக்கும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.